ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சமையல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா கறி பலா கிரேவி. சூப்பராக இருக்குங்க குழம்பு, மட்டன் குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. ஓகே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் மக்களே, அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா மசாலாலாம் போடணும். பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், வரமிளகா போட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமாட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன் மக்களே. நல்லா கலர் மாறுறது வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க மக்களே, அப்புறம் சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதங்கட்டும் மக்களே. அது கிரேவி கொஞ்சம் திக்னஸ் இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டே இருக்குது. சைட் பை சைடாக நான் வந்து கறிச்சி பலா வந்து நான் நைட்டே கட் பண்ணி வச்சுட்டேங்க. தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஈஸியாக இருக்கும் அப்போ பண்ணுறதுக்கு காலையில். பாருங்கள், வதங்கிட்டே இருக்குது.
நல்லா வதங்கட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த தக்காளி நல்லா வதங்கினாதாங்க நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் வதங்கியாச்சுங்க. அப்புறமா நம்ம வந்து இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. சிக்கன் மசாலா ஆட் பண்ண போகிறேன். சிக்கன் மசாலா சேர்த்துடலாம்.
பாருங்கள் மக்களே, சிக்கன் மசாலா போட்டுட்ருக்கேன். சிக்கன் மசாலா போட்டதுக்கு அப்புறமாட்டு அதை வந்து நல்லா கிளறி கொடுக்கணுங்க. நல்லா வதக்கணும். கொஞ்சம் ஸ்மெல், பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிறதுக்கு அப்புறமா நம்ம வந்து கறிப்பெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம் அந்த மசாலாத்துக்கு கூட. பாருங்கள் மக்களே, சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். மசாலா எல்லா இடம் படுற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க மக்களே. பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்தாச்சுங்க. நல்லா கிளறி கொடுத்ததுக்கப்புறமாட்டு என்ன பண்ணணும்னா,
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு மக்களே. இனி வந்து நம்ம வந்து அது வந்து நல்லா வேகணும். அதுக்காக நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தாங்க நல்லா வேகும்.
பாருங்கள் மக்களே, ஒரு கப்பு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வேகணும்.
நல்லா வெந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வேகணும். அதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஓகே மக்களே, அதை மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் மக்களே, நல்லா கொதிச்சிடுச்சு. இன்னும் வேகலை, தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் வேகலை மக்களே. நம்ம அந்த வேகறதுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்து கொடுக்கணும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும்.
மக்களே, நல்லா வேகட்டும். வெந்தால் தான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா பஞ்சு போல் இருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் தாங்க நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது டேஸ்ட் வந்து மட்டன் குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்காங்க. இது வந்து நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்டு பாருங்கள் சரியா? வீட்டில் இதேமாரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க சரியா?
பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே. மட்டன் குழம்பு பார்த்த மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தாங்க வெந்திருக்கு, இன்னும் வேகலும். தண்ணி நல்லா வத்திடுச்சு. பாருங்கள் மக்களே, பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியும் அதை கட் பண்ணி பார்க்கும்போதே கொஞ்சம் வெந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அது நீங்கள் போடாட்டாலும் ஒன்றாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து திக்னஸுக்காண்டி தான் அதை அரைச்சி வச்சுருக்கிறேன். அது சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு மக்களே. தேவைக்கேற்றவாறு உப்பு போட்டுக்கோங்க, ஓகேங்களா? பாருங்கள் மக்களே, தேவைக்கேற்றவாறு உப்பு போட்டாச்சு. மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் மக்களே, ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், லைட்டாக கொதி வந்திருக்கு. மூடி வச்சுக்கலாம், பார்ப்போம். பாருங்கள் மக்களே, நல்லா கொதிச்சிடுச்சு. நல்ல வாசமாக இருக்குது மக்களே. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க. மட்டன் குழம்பு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் நான்.
மக்களே, வந்துடுச்சு. நல்லா நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா மணமாக இருக்குது, வாசமாக இருக்குங்க. ஒரு கிழங்கு எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம், வெந்திருக்கா இல்லையான்னு சாப்பிட்டு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள் மக்களே, எப்படி வந்திருக்குன்னு. சூடுங்க, சூடு சூடு. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு? பார்த்தீங்களா, நல்லா வந்துடுச்சு. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது மக்களே.
மக்களே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கறி பலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு மக்களே.
நல்லா ரெடி ஆயிடுச்சு. மூடி வச்சுக்கலாம். அவ்வளோந்தாங்க.
ஓகே மக்களே, குழம்பு ரெடி ஆயாச்சு. இனி சாப்பிடணும். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டும் பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாரி வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.